அந்த படம் வெற்றி முதல் படம் அஜித்தால் அல்ல பாலச்சந்திரன் மட்டும் ரஜினியை கண்டுபிடிக்கலன்னா ரஜினி இருப்பாரான்னு தெரியாது நான் பல மேடைகள் பார்த்துருக்கேன் வாரத்தில் எப்படியோ ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த விழாவுக்காக கூப்பிடுறாங்க வந்து ஆழ் மனதில் இருந்து வாழ்த்துரும் உதட்டிலிருந்து பேசி பழக்கம் கிடையாது உதடு அசைவு தெரியுமே தவிர ஆழ் மனதிலிருந்து இறைவா இந்த படத்தை காப்பாற்று தயாரிப்பாளரை காப்பாற்று தயாரிப்பாளர் வாழ வேண்டும் வெற்றி பெற வேண்டும் அடுத்து படம் தயாரிக்க வேண்டும் என்ற நல்ல மனதுடன் அவரோடு ஒத்துழைத்து படத்தை சிறப்பாக எடுத்து முடித்து தந்திருக்கிற இயக்குனரை காப்பாற்று அப்புறம் நடிகர்களை காப்பாற்று ஏன்னா நடிகர்களை காப்பாற்றா நாலாயிரம் பேர் இருக்கான் நடிகர்களை காப்பாற்றா நிறைய பேர் இருக்காங்க ஆனால் இந்த பொண்ணை காப்பாற்றா இங்கே தான் இருக்காங்க ஏன்னா இது வந்து ரெண்டு மூணு படம் பார்த்தேன் அது நடிச்ச படத்துல வந்து மேடையில் உட்காருது ஒரு நடிகர் நடிகருக்கு அந்த பொறுப்பு இருக்கு பொறுப்பு இல்லைன்னா அந்த பொறுப்பு இல்லாத நடிகர்களை நான் கொஞ்சம் வெறுப்பாக தான் பார்ப்பேன் அது எவ்வளவு பெரிய கில்லாடி அறந்த ஏன்னா தயாரிப்பாளர் இல்லாம தயாரிப்பாளர் விட இயக்குனர் இல்லாம நடிகர்கள் இல்லை இந்த தம்பி டாரா படத்துடைய இயக்குனர் பாபு கே கணேஷ் நான் தம்பி இப்போதான் பார்த்தேன் படம் இதுக்கு முன்னால பார்த்தேன் படம் பெரிய படம் ஆயிடுச்சு பெரிய படம் பேசுறாங்களா நான் அடிக்கடி பேசுற சப்ஜெக்ட் யாரும் சின்ன படம் மட்டும் சொல்லாதீங்க அஞ்சு கோடியில ஒரு படம் தயாரித்து ஐம்பது கோடி வசூல் பண்ணது இல்லையா அதுதான் பெரிய படம் நூறு கோடியில தயாரிச்சா ஐம்பது கோடி அது எவ்வளவு பெரிய ஈரோ இருந்தாலும் அது கேவலமான படம் படம் என்பது பணம் செலவு பண்றதுல பெரிய பட்ஜெட் அதுல இல்லை சின்ன முதலீடு பண்ணி கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடிகர்களையும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அற்புதமா வேலை வாங்கி அந்த படத்தை வெற்றி படமாக்குற இயக்குநர்கள் கையில் இருக்கு அதனாலதான் இயக்குனர்களே நீங்களும் வளரணும் எப்ப வளருவாங்க தயாரிப்பாளரை காப்பாத்திட்டா வளருவாங்க தயாரிப்பாளர் போயிட்டாரு ஆனா இயக்குனர் பெருசாகிட்டாருன்னா அது வெற்றியே கிடையாது அந்த ஒரு சைட்ல உறுத்திக்கிட்டே இருக்கும் நாம வளர்ந்துட்டோம் ஆனா நம்ம தயாரிப்பாளரை காப்பாற்ற முடியல இது நடிகர்கள்ட்ட இருக்காது நடிகர் நடிகர்கிட்ட இருக்கவே இருக்காது காசு எப்போ வரும் டப்பிங் முன்னால எவ்வளோ வாங்கிட்டு அவர் உருவிய உருவிடலாம் அதாவது நான் முன்னால் சொல்லுவேன் கோயம்புத்தூர் தம்பி சேலமே வச்சுங்க சேகர் சேலத்திலேருந்து வரும்போது பணத்தோட காரில் வர்றார் சென்னையில் படம் எடுக்கிறார் ஏதோ நாலு தம்பிகள் நடிகர்கள் வச்சு இயக்குனர் துணையோட பார்க்கறாரு சரி நம்பிக்கை இருக்கு இந்த தம்பியை போடலாம் அப்படின்னு அஜித் மாதிரி ஒரு ஹீரோவை போட்டான்னு வச்சுங்க அந்த படம் வெற்றி முதல் படம் அஜித்தால் அல்ல அந்த இயக்குனரால் அந்த இயக்குனர் தான் அஜித்தை அறிமுகப்படுத்தினாரு படம் வெற்றி அஜித்தை தேடி போயிட்டாங்க நம்ம ஆளுங்கலாம் இயக்குனர் விட்டாங்க இது இயற்கை அஜித்துக்கு மட்டும் சொல்ல எல்லா ஈரோவுக்கும் சொல்றேன் ரஜினி சாரு பால் சந்தர் கிட்ட கிடைச்சார் பாலச்சந்திரன் மட்டும் ரஜினியை கண்டுபிடிக்கலன்னா ரஜினி இருப்பாரான்னு தெரியாது எந்த டைரக்டர்கிட்ட எந்த என ஒரு களிமண் இந்த களிமண்ணை அழகிய பொம்மையாவோ அழகிய கடவுளாவோ அழகிய குரங்காவோ ஆக்குவது இயக்குனர் ஆக இங்கே எங்கள் தம்பிகள் அத்தனை பேருமே ஒரு பொறுப்புள்ள அற்புதமான தம்பிகள் இந்த பேரை இதில் எனக்கு அதான் இது ஒரு சிறப்பு மிக்க விழாவாக நான் கருதுறேன் மாரா ராஜேந்திரன் எல்ஜி ரவீந்திரன் சி எம் துரை ஆனந்த் கே எஸ் உதயகுமார் ஹீரோ நல்லா பண்ணியிருந்தார் அற்புதமாக பண்ணியிருந்தார் அப்புறம் நம்ம கே பாபு கே கணேஷ் தரணி ராஜேந்திரன் டென்னிஸ் மஞ்சுநாத் விநாயக் விநாயக் வரலன்னு நினைக்கிறேன் இந்த இயக்குநர்கள்லாம் இந்த இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் மரியாதை கொடுத்து ஒரு சின்ன படம் ஏதோ ஆடியோ ஃபங்க்ஷன் ஏன் போகணும்னு இல்லாம பல வெற்றி படங்கள் தந்தவர்கள் வந்து மரியாதை கொடுத்து உட்கார்ந்துருக்காங்கன்னா ப்ரொடியூசரை மதிக்கிறார்கள் என்று பொருள் அதான் எனக்கு வேணும் எவ்வளோ கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்கறோம் அவங்க படுற பாடு இருக்க இத சேகர் என்ன பாடுபட்டாருன்னு தெரியாது ஆனா நான் இந்த சேலத்துக்காரங்களை கைகூப்பி வணங்குறேன் ஏன்னா சினிமாவின் கடவுளாக டி ஆர் சுந்தரம் சேலம் மாடர்ன் தேட்டரை உருவாக்கிய டி ஆர் சுந்தரம் கிங் ஆஃப் சினிமா அவருக்கு இணைய ஆறு இல்லை இன்னும் வரல அவர் தான் ஒரு கலைஞரை கண்டுபிடிச்சார் ஒரு எம்ஜிஆரை கண்டுபிடிச்சார் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் ஒரு படம் எடுக்க முடியுமா அந்த காலத்துல மாடர்ன் தியேட்டர் சுந்தரம் அவர் சேர் போட்டு உட்கார்ந்தா எம்ஜிஆர் கலைஞர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் தான் உட்காருவாங்களாம் சந்திரபாபு தான் ஈக்குவலா உட்காருவாராம் ஏன்னா சம்பிர சந்திரபாபு திமுர் அதிகம் அந்த திறமசாலிய மாடர்ன் தியேட்டர் சுந்தரம் மதித்தார் திறமையை மதித்தார் அதனால ஈக்குவலா எல்லாருமே மதிப்பாரு எல்லாருமே அவரை கடவுளா நினைச்சாங்க கொண்டு டங்கன் ஒரு டைரக்டரை கொண்டு வந்து சேலத்தில் போச்சு இன்னைக்கு என் தம்பி சேகரும் தமிழ்ச்செல்வனும் அந்த சேலம் சுந்தரின் வரிசாக நீங்கள் வர வேண்டும் ஒரு ஆறு படம் தொடர்ந்து தயாரிப்பாளர்களின் நன்மதிப்போடு ஒரு படம் தயாரித்து கொடுத்துருக்காருன்னா ரிலீஸ் வரைக்கும் கூட இருக்காருன்னா இப்படிப்பட்ட இயக்குநர்தான் எங்களுக்கு வேணும் நீ என்ன ஒன்னா சில ஐயோ சில இயக்குனர்களுக்கு தலகனை ஏறிடு தம்பி இந்த ஃபஸ்ட்டு கட் சொல்றதுக்கு முன்னால கேமரா முன்னால் நிற்கிறதுக்கு முன்னால வரைக்கும் காலில் விளராங்க சிலர் சொல்கிறேன் உங்களுக்கே தெரியும் ஒரு ரெண்டு நாள் ஷூட் பண்ணிட்டு டேரக்டரான தலையில கனம் ஏறியது அதனால தான் ப்ரொடியூசரை மதித்து இந்த படம் முதலீடு போட்டிருக்காரு திரும்பி அவர் கிடைக்கணும் அப்படி கிடைச்சா அவர் அடுத்து படம் தான் எடுப்பார் இங்க பாருங்க ராஜேந்திரன் காயம் படம் தம்பிய வச்சு எடுத்திருக்காரு அதுல காயப்பட்டாரா இல்லையான்னு தெரியாது ஆனா பட்டிருப்பாரு கொஞ்சம் பற்றிருப்பார் ஆனாலும் இந்த தம்பிய வச்சு நான் தயாரிப்பாருக்கு ஒரு கொடுத்து தம்பி இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கிறேன்னு ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துறார் அந்த மனம் வாழ்க நல்ல மனம் வாழ்க நான் இவங்களெல்லாம் பாராட்டுறதுதான் என் வேலை எல்லாரும் நல்லா இருக்கணும் தயாரிப்பாளர் நல்லா இருந்தா சினிமா நல்லா இருக்கும் பெரிய ஹீரோக்களால இந்த சினிமா வாடலை பெரிய ப்ரொடியூசரால இந்த சினிமா வாடலை அவங்க வருஷத்துக்கு முப்பத்தி ரெண்டு படம் இல்ல முப்பத்தி அஞ்சு படம் தான் எடுக்கிறாங்க எல்லா ஹீரோ பெரிய ஹீரோ வச்சு ஆனால் எங்கள் சின்ன ப்ரொடியூசர் இருநூறு படத்துக்கு மேல எடுக்கிறாங்க வருஷத்துக்கு அப்படின்னா நாங்க எத்தனை ஆயிரம் தொழிலாளருக்கு வேலை கொடுக்கறோம் ஆனா பெரிய தம்பி சொன்னாங்கள கணேஷ் சேலத்தில் படம் எடுங்க நீ பிறந்த ஊர்ல எடுத்து அங்க இருக்க இளைஞர்களை உருவாக்கு அப்படி நல்ல மனசோட சொன்னீங்களே இப்ப இங்க இருக்கிற ஹீரோவுக்கு யாருக்காவது அக்கறை இருக்கா தன்னை வாழ வலித்த சினிமா சென்னை பொன்னியின் செல்வம் படுத்து ஹைதராபாத்ல போ ரெண்டு வருஷம் எடுக்கிறான் செட்டை போட்டு ஆனா பணம் யார் படம் தமிழ் பணம் தமிழர்களை முதலீடு பாம்பே போய் ரஜினி படம் ரெண்டு படம் பாம்பே தொழிலாளி யார் அங்க முதலீடு யாரு சென்னை தமிழ்நாடு படம் ரிலீஸ் ஆனா கொட்ட வேண்டியது தமிழ் படம் ஆனா நீ வேலை கொடுக்கறது போரா ஹைதராபாத் பாம்பே ஆனா இந்த தம்பிக்கு இருக்கிற உணர்வு கூட இந்த பெரிய ஹீரோவுக்கு இல்ல பெரிய டைரக்டருக்கு இல்ல இதை யார் செய்யணும் பெரிய டை டைரக்டர் அண்ட் ஹீரோ ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி தமிழ்நாட்டில் வை நான் சொல்கிறது கதைக்கு பம்பாய் வேணும்னா போங்க கதைக்கு போங்க ஹைதராபாத்தில் அங்கே லொக்கேஷன் இருக்குது அந்த கதைக்கு தேவைன்னா போங்க என்ன டொண்ட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குமா இப்போ அஜித் சார் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபாரின் ஒரு விடாம விடாமுயற்சி ஒரு வேளை ஃபாரினாக இருக்கலாம் தப்பு இல்லை நம்ம அதை தப்பு சொல்லல இந்த கதைக்கு என்ன வேணும் எந்த லொக்கேஷன் வேணும் அதுக்கு மட்டும் போங்க மற்றெல்லாம் நாயகன் ஒரு படம் எடுத்தார் மணிரத்னம் மணிரத்னம் படம் இல்லை முதல்ல அது முக்தா சீனிவாசன் எடுத்த படம் அதுல பாம்பேல தாராவியில தமிழர்கள் பகுதி நடக்கிறது புல் செட் எங்க போட்டார் தெரியுமா வீனஸ் காலனியில் வீனஸ் காலனில் போட்டு மொத்த படம் செவன்டி எயிட்டி பர்சன்ட் இங்கே எடுத்துட்டு தான் பாம்பே நல்லது அது தப்பு இல்லை என் தொழிலாளியை இதை நம்பி இருக்க தொழில யார் காப்பாத்துறது நீங்க யாரோ படம் கஷ்டப்பட்டு கொடுக்குறான்னு எங்கேயோ போய் மஜா பண்ணா ஜாலி பண்றதுக்கு போனீங்கன்னா என் தமிழ் உலகம் தமிழகம் என்ன ஆகுது அந்த அக்கறையில் தான் நான் வருத்தப்படுறேன் ஆகவே நான் ஈரோக்களையும் பெரிய இயக்குனர்களையும் கேட்டுக்கொள்வது கதைக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் வெளியே போங்க மீது எல்லாம் தமிழ்நாட்டிலே தான் இருக்க வேண்டும் இப்போ நல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தமிழக முதல்வர் வெளியிட்டிருக்கார் நூற்றி நாற்பது ஏக்கரில் பூந்தமல்லில் ஐநூறு கோடியில் ஒரு திரைப்பட நகர் உருவாக்க இருக்காங்க தமிழக அரசு அது எங்கள் ப்ரொடியூசர் சின்ன ப்ரொடியூசர் பெரிய ப்ரொடியூசர் எல்லாத்துக்கும் பெரிய லாபகரம் போய் பூந்தமரில் போய் படத்தை எடுத்து முடிச்சிடலாம் எல்லாத்தையும் முடிச்சிடலாம் பண செலவுகள் கம்பி அதனால ஹைதராபாத் அப்படி என்னங்க லொக்கேஷனோ அதெல்லாம் உருவாக்குவாங்க இங்கே இருக்கும் அதனால தமிழகத்திலே இந்தியாவிலே சிறந்த திரைப்படம் எடுப்பவர்கள் தமிழகத்தில் தான் இருக்கிறார்கள் இப்படிப்பட்ட இளைஞர்கள் அற்புதமான புரட்சி செய்கிறார்கள் அற்புதமான கரு கதை களத்தை வைத்திருக்கிறார்கள் இன்னும் பல இளைஞர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அவர்களை உருவாக்கி தமிழ் சினிமாவை காப்போம் தமிழ் தொழிலாளர்களை காப்போம் தமிழ் இயக்குநர்கள் வளரட்டும் தமிழ் தயாரிப்பாளர்கள் சிறிது முதலீட்டு பட தயாரிப்பாளர்கள் போட்ட முதலீட்டை திரும்ப பெறட்டும் திரும்ப வந்தால் அவர்கள் படம் தான் எடுப்பார்கள் பெண்களை கண்காணியுங்கள் இந்த செல்போன் வந்த பிறகு பெண்கள் அதிகம் கெட்டுவிட்டார்கள் இளைஞர்களும் ஒரு கவிஞன் எழுதினான் செல்லம் கொடுத்து வளர்த்த பெண்ணை செல்லம் கொடுத்து வளர்த்த பெண்ணை அப்பா செல்போன் வாங்கி கொடுத்து கெடுத்தார் அப்பா செல்போன் வாங்கி கொடுத்து கெடுத்தார் ஒரு வீட்டில் அப்பா அம்மா ஒரு பையன் பொண்ணு நாலு பேர் நாலு பேர் கையில செல் இருக்கு நாலு செல்ல ரிங் அடிக்குது அப்பா பெட்ரூமுக்கு போடுறாரு அம்மா சமையல் ரூம் போடுறாங்க பொண்ணு மாடிக்கு போகுது பையன் தெருவுக்கு போறான் இவன் பேசுறது அவங்களுக்கு தெரியக்கூடாதான் அவன் பேசுறது இவங்களுக்கு தெரியக்கூடாதான் எப்படி உருப்படும் குடும்பம் குடும்பம் ஊருபடலாக்கா நாடு போச்சு அதாவது மனைவி சமையல் ரூம் இருக்கா அங்கேருந்து ஒரு ஐம்பது அடியில் பெட்ரூம் இருக்குது புருஷன் பெட்ரூமில் ஒரு அர்ஜென்ட்டாக ஃபோன் போட்டு மனைவியை கூப்பிடுறார் ஃபோன் போட்டா ஃபோனில் என்ன வருது நீங்கள் தொடர்பு கொள்பவர் தொடர்பு எல்லைக்கு இருக்கார் கிட்ட தான் நூறு அடி வெளியே இருக்க மறுபடியும் போட்டான் நீங்கள் தொடர்பு கொள்பவர் வேற ஒருவருடன் தொடர்பு இருக்கிறார் தொடர்பு எல்லைக்கு வெளியே இருந்தாங்களா இப்போ வேறொரு அப்ப புருஷன் என்னடாது ராத்திரி நேரம் பொண்டாட்டி வேறொரு தொடர்பு காமெடிக்காக சொன்ன ஆக அப்படி செல்போன் குடும்பத்துல குழப்பத்தை உருவாக்கிடுச்சு இப்படிப்பட்ட நல்ல கருத்துக்களை அருமை தம்பி தமிழ்ச்செல்வன் போலே மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் மக்களும் தன் குழந்தைகளை பிள்ளைகளை கவனமாக பார்க்க வேண்டும் நாடு மிகவும் கெட்டுவிட்டது ஆகவே இரவினில் ஆட்டம் மிகப்பெரிய வெற்றிப்படமாக அமைந்து இந்த கேவலமான ஆட்டங்கள் குறைந்து நல்ல கொண்டாட்டங்கள் பெருகி குடும்பங்கள் குதூகலமாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி வெற்றிப்பட தயாரிப்பாளர் சேகரை வாழ்த்துகிறேன் அது இயக்கிய அருமை தம்பி தமிழ் செல்வன் வாழ்த்துகிறேன் வாழ்த்து வந்த அத்தனை அருமை இயக்குநர்களையும் வளரும் நாளை இயக்குநர்கள் நீங்கள் ஒரு லோகேஷ் கனகராஜ் மாதிரி பல சகோதரர்கள் வர வேண்டும் எச் வினோத் மாதிரி பல சகோதரர்கள் வர வேண்டும் உங்களை நான் வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம்